ஐயா செல்வம் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, அண்ணன் கலையரசன் அவர்களே, ஐயா மூரா மாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்வில் மிக சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இந்த இயக்கமும் அன்னை மணியம்மையாரும் இரண்டர கலந்திருந்தார்கள் என்பதை பதிவு செய்து அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சிதம்பரம் மாவட்ட தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா பூசி இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்வில் நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய அம்மா தங்க தனலட்சுமி அவர்களே, நமக்கெல்லாம் வழிகாட்டுதல் உரையையும் ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரே இயக்கம், ஒரே கொள்கை, ஒரே தலைவர், ஒரே கொடி என்று சுயநலம் இல்லாமல் பொதுநல தொண்டிற்கு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு என்னாலும் வாழ்வியல் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா கவிஞர் அவர்களே, ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் இந்த இடத்தில் இருந்தாலும் வேறு இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சாத்தியப்படுத்துவதற்கான தொண்டர்களை ஏற்பாடு செய்பவர்தான் உண்மையான தலைவராக இருக்க முடியும். அந்த வரிகளுக்கு என்னாலும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நமது கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஆஸ்திரேலியா பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட ஆசிரியர் இருந்தால் எப்படி இந்த நிகழ்வு நடந்திருக்குமோ அதே போல் இந்த நிகழ்வை நடத்தி காட்டுவதற்கு உங்களால் உங்கள் பாசறையில் பயின்ற நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்வில் நம்மை எல்லாம் என்னாலும் வழிநடத்தக்கூடிய ஆசிரியர் அவர்கள் காணொலியிலே உரையாற்றினார்கள். வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் அன்பான வணக்கம். அருமை தோழர்களே, அன்னை மணியம்மையாரை பற்றி உண்மையாகவே நிறைய பேர் பேச கேட்டிருப்போம். ஆனால் ஆசிரியர் பேசுகின்ற போது அருகிலிருந்து ஒரு மகனாக ஒரு அன்னையை பார்த்த வரிகளையும் ஒரு தொண்டராக இருந்து ஒரு தலைவரை பார்த்த பாங்கையும் நாம் பார்த்தோம். இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு, ராவண லீலா நடந்த போது அதை நேரில் கண்டு இன்னும் சுவாரஸ்யமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த படங்களை எல்லாம் எப்படி வைத்திருந்தார்கள் என்பதை கவிஞர் அவர்கள் சொல்லுவதை எத்தனை முறை கேட்டாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது. அப்படி தத்ரூபமாக நம்மை மீண்டும் ராவண லீலாவுக்கு கொண்டு போகக்கூடிய செய்திகளை கவிஞர் அவர்கள் பதிவு செய்வார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அன்னை மணியம்மையாரை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்பதை தான் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக பெண்கள் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத யாரு ஃபர்ஸ்ட் நமக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, நம்ம அப்பா அம்மா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு வாங்க, பக்கத்து வீட்டுல ஏத்த வீட்டுல எல்லாம் கொஞ்சம் இப்படிதான் இருக்கணும், அடக்கமா தான் இருக்கணும்னு வாங்க. இதையெல்லாம் சட்டத்திட்டமாகவே வகுத்து பெண்கள் என்றால் சுய சிந்தனைக்கு அருகதையற்றவர்கள் அப்படின்னு எழுதி வைத்த வர்ணாசிரமத்தினுடைய கோர முகத்தை பதிவு செய்தது மனுதர்மம்.
மனு தர்மத்தினுடைய இரண்டு விஷயங்கள், ஒண்ணு வர்ணாசிரம ஜாதி அடிப்படையிலான வேற்றுமை, இன்னொன்னு பெண்ணடிமைத்தனம். அந்த பெண்ணடிமை தன்மையில முன்மை முதன்மையாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண் என்பவள் எந்த காலத்திலையும் இண்டிபெண்டா இருக்கக்கூடாது, சுதந்திரமா இருந்துடவே கூடாது அப்படின்னு. அப்படி சொன்ன அந்த மனு தர்மத்திற்கு உலக வரலாற்றில் அந்த மனு தர்மத்தின் குரல் வளையை முதல் ஆளாக நசுக்கியவர் அன்னை மணியம்மையார் அவர்கள்தான். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு இருக்கிறது ஒரு வகை. நீ சொன்னதெல்லாம் தப்பு, நீ சொல்ற மாதிரியெல்லாம் நான் கிடையாது, இனி வரக்கூடிய பெண்களும் இருக்க முடியாது என்று மனு தர்மத்தை மிகப்பெரிய அளவில் அதனுடைய விழா எலும்பை உடைத்து காட்டியவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். ஏன்னா நம்ம எழுதலாம், மனு தர்மத்துல இப்படி தப்பு இருக்கு, இது தவறு இருக்கு, இது குற்றம், இதெல்லாம் மோசம்னு சொல்லிட்டு பேசலாம். பேசுவது எளிது. மனு தர்மத்தை பற்றி அதனுடைய குறைகளை பற்றி மனு தர்மமே கேவலமானது, அது மனிதத்தன்மைக்கு எதிரானது என்பது எழுதுவது எளிமை. ஆனால் அது என்னையெல்லாம் சொன்னதோ அதற்கு நேர் எதிராக வாழ்ந்து காட்டி மறைந்தவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். அதுல இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா, ஐயாவை பற்றி சொல்லுகிற போது தந்தை மட்டுமல்ல எங்கள் தாயும் தந்தை பெரியார் தான் சொல்லுவோம். அதே போல் மணியம்மையாரை பற்றி சொல்லுகிற போது அவர் அன்னை மட்டுமல்ல, பல நேரங்களில் நமக்கு தந்தையுமாக இருந்தவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். எப்படி தந்தையுமாக அப்படின்னு கேட்டா, இங்க நிறைய ஆண்கள் தான் இருக்கும். அப்படி ஆண்கள் இருக்கின்ற போது அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்னு கேட்டா, எந்த வகையில் பார்த்தாலும் ஆசிரியர் தான் சொல்லுவாரு, அவங்க அவங்க எப்படின்றத அவங்க வீட்டம்மா கிட்ட கேட்டாதான் தெரியும், அவங்களுடைய பெண்ணுரிமை எந்த அளவுல இருக்குன்றத அவங்க வீட்டம்மா கிட்ட கேட்டாதான் தெரியும்னு ஆசிரியர் சொல்லுவாரு. அப்ப இந்த பெண்மை அப்படின்றதுக்கான இலக்கணமாக அமைதியா இருக்கணும், சாந்த சொரூபியா இருக்கணும், தியாக உணர்வோடு இருக்கணும், தாய்மை உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னப்ப ஐயா தான் கேட்டாரு, எப்படி ஒரு ஆணுக்கு ஆளுமை திறன், வன்மை, கோபம் இருக்கோ அதே ஆளுமை திறமும் வன்மையும் கோபமும் பெண்ணுக்கும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்டீரியோ டைப் பிரேக்கிங். இது வரைக்கும் காலங்காலமா இந்த சமூகம் என்ன சொல்லுச்சோ, இது வரைக்கும் காலங்காலமா ஆண் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லுச்சோ, அப்படி ஆண்கள் மட்டும் இருக்க தேவையில்லை. வன்மை, கோபம், ஆளுமை திறன், நிர்வாகத்திறன் அனைத்தும் பெண்களுக்கும் இருக்கும் என்பதற்கு சான்றாக வாழ்ந்து மறைந்தவர் தான் அன்னை மணியம்மையார் அவர்கள். அப்படியே பெண்மைனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எந்த நேரத்துல என்ன வேணுமோ அதை செய்வோம் என்று செய்தார். அதற்கு ஒரு மூன்று எடுத்துக்காட்டை மட்டும் நான் சொல்லுகிறேன். முதல் விஷயம், இந்த எது வந்து ரொம்ப பெண்கள் அப்படின்னாலே இந்த மகளிர் தினத்தை போய் பார்த்திருப்போம். இரண்டு நாட்களுக்கு முன்பு தாய்மை அப்படின்றதான் புனிதப்படுத்தியிருப்பாங்க. தாயாக இருந்து அந்த கருவை சுமந்து அந்த ரத்தத்தை பாலாக்கி கொடுத்து அப்படின்னு சொல்றதோட அர்த்தம் என்னன்னா, தாய்மை இவர்கள் போற்றுகிறார்கள் அர்த்தம் இல்ல, நீ தாயாயிட்டா சிறந்த அடிமையா இருக்கலாம்ன்றத வேற வேற வார்த்தையில சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, தாயானாதான் நீ பெண். நானே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், பாட்டு எழுதியிருப்பாங்க, தாயான பின்புதான் நீ பெண்மணின்னு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வேஷம் போட்டு சுத்திட்டு இருந்தாங்களா? கிடையாது. அப்ப தாய்மை என்பது இவ்வளவு பெருசா பேசுறப்ப பெற்றால்தான் அந்த உணர்வு தெரியும், உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ மலடி என்ற வார்த்தைகளை இன்றைக்கு வரை சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப பெரியார் தான் கேட்டாரு, இந்த பெண் மலடி என்னால் அந்த ஆண் மலடனா என்ற கேள்வியை கேட்டவர் தந்தை பெரியார். இந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அப்படியே பெற்றால்தான் தாய்மை உணர்வு வரும், உங்களுக்கு எல்லாம் வராது அப்படின்னு ஒரு சமூகத்தை பார்த்து சொன்ன போது, என் வயிற்றில் பிறக்கவில்லை என்றாலும் இவர்கள் அனைவரும் என் பிள்ளைகள் தான் என்று பெற்ற தாயை மிஞ்சி நாகம்மையார் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தில் இருந்த குழந்தைகளை கண் போல் பார்த்து நின்றவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். அத ரொம்ப அழகாக இந்த புத்தகத்தில் உண்மையாகவே ஆசிரியரை எப்படி நம்ம வியந்து பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, எங்களை போன்ற இளையவர்களுக்கு இந்த செவி வழி செய்திகள், புத்தகத்துல படிக்கிறது, பெரியவங்க சொல்றது, இதை கேட்டுதான் நாங்க வளருவோம். எங்கள் தலைமுறையோடு இந்த செய்திகள் அழித்துவிடக் கூடாது என்பதில் மிக நுட்பமாக இருந்து அன்னை மணியம்மையாருடைய தொண்டரத்தை அப்படியே நமக்கு காட்சிப்படுத்திய மிக பெரிய வேலையை செய்தவர் ஆசிரியர் அவர்கள். அந்த புத்தகத்தில் இன்றைக்கு காப்பாளராக இருக்கக்கூடிய அம்மா தங்காத்தாள் அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அதை ஃபுல்லா வாசிங்க. இந்த அளவிற்கு மணியம்மையாருடைய அந்த தாய்மை உணர்வு, தாய்க்குரிய குணங்கள் அப்படின்னு நம்ம இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அதுல வேற வேர்ஷனை நமக்கு காட்டுறாங்க. என்ன வேற வேர்ஷன்னு கேட்டீங்கன்னா, பெண் குழந்தைகள் அந்த ஆதரவற்றோர் இல்லத்துல இருக்காங்க. முதல்ல சேர்றப்ப பதிமூணு பேர் இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு ஐயா வந்து அந்த பொறுப்பை அம்மா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இது நமக்கு தெரிந்த செய்தி. அங்க காலையில என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் பெரிய கிரவுண்ட், அந்த மைதானம், குழந்தைகள் காலையில எழுந்துருவாங்க. எழுந்த உடனே அரை மணி நேரம் மூன்று முறை அந்த மைதானத்தை பெண் பிள்ளைகள் சுற்றி வரணும், உடற்பயிற்சி செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கத்தை சொல்லிவிட்டு அந்த குழந்தைகள் போய் குளிச்சு கிளம்பி ஸ்கூலுக்கு போவாங்க. இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, நம்மளே நம்ம பெத்த பிள்ளைகள் கிட்ட ஆம்பளை பிள்ளை ஜிம்முக்கு போவாரு, எக்ஸசைஸ் பண்ணுவாரு, அரை டவுசர் போட்டுட்டு ஷட்டில் காக் விளையாடுவாரு, டென்னிஸ் விளையாட போவாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஆனா பொம்பளை பிள்ளை எக்ஸசைஸ் பண்ணுச்சுன்னா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து மேட்டை விரிச்சு பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே இருக்காங்க. ஆனா ஒரு தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுகளிலேயே தன்னிடத்தில் வளர்ந்த அந்த பெண் பிள்ளைகள் தேக பயிற்சியோடு பிசிக்கல் பிட்னஸோடு இருக்கணும்னு நினைச்சிருக்காங்கன்னா எந்த அளவிற்கு அன்னை மணியம்மையார் பெண் விடுதலை சிந்தனைகளில் நமக்கெல்லாம் முன்னோடியாக இருந்திருப்பார் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ரெண்டாவது, அந்த குழந்தைகளுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தது என்பது அன்பா இருங்க, ஒழுக்கமா இருங்க, அறிவோடு இருங்கள் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு தமிழருக்கே என்ற கொள்கை முழக்கத்தையும் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்க. இதையே இப்ப சொல்றோம்னா, தமிழர்கள் அன்சிவிலைஸ்ட், நீங்கள் எல்லாம் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்துல பேசுறாரு. அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது, நம்ம நாகரிகம் எவ்வளவு உயர்ந்ததுலாம் நம்ம சொல்லி தேவை கிடையாது. ஏன்னா நிறைய ஆய்வு முடிவுகளே வந்துருச்சு, அவங்களுக்கும் நம்மளை பற்றி நல்லா தெரியும். நம்ம இப்ப என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, தங்களுக்கென்று ஒரு நாகரிகம் இல்லாமல் எங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தை திருடக்கூடிய கூட்டத்திற்கு எங்கள் நாகரிகத்தை பற்றி பேசுவதற்கு அருகதையும் கிடையாது, அதற்கான வாய்ப்பும் அவர்களுக்கு கிடையாது. அப்படியெல்லாம் நடக்கிறப்பதான் மீண்டும் அன்னை மணியம்மையாருடைய இந்த முழக்கத்தை நாம் வாசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ரெண்டாவது, பொதுவாகவே ஆண்களை பொறுத்தவரை அவங்க நல்லா பேசுவாங்க, கொள்கையோடு இருப்பாங்க. வீட்டுல இருக்கவங்களை கூட்டிட்டு வராங்களா அப்படின்ற கேள்விய பல முறை நம்மளே எழுப்பியிருக்கோம். ஆனா தந்தை பெரியார் சொல்றாரு, பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆண்களே, நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்களை முதல்ல நீங்க பொது வாழ்க்கைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஐயா சொல்றாரு. எல்லா இடத்திலும் பெரியார் எங்கு தனித்துவத்தோடு இருக்கிறாருன்னா சொன்னதோடு நில்லாமல் அவரே அதை முன்னின்று செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார். அப்ப பெரியார் பொது வாழ்வுக்கு வந்தது மட்டும் செய்தி அல்ல, தனக்கு பின்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் நிர்வாக திறமையும் எந்த பெண்ணுக்கு இல்லை என்று இந்த சமூகம் சொன்னதோ அதே பெண்ணிடத்திலே ஒப்படைத்து சென்ற மிகப்பெரிய சாதனை செய்தவரும் தந்தை பெரியார் தான். அந்த சாதனைக்கு உரியவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். இந்த நிர்வாக திறனுக்கு இரண்டாவது எடுத்துக்காட்டு சொல்றேன். பொதுவாகவே இந்த கோபமா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இன்னொரு வேர்ஷன் ரொம்ப அமைதியா இருப்பாங்க. எங்க கோவப்படணுமோ அங்க மட்டும் கோவப்படுவாங்க. இந்த போர் குணம் அப்படின்றத ஆசிரியர் சொல்றப்ப நம்ம கவனிச்சோம். எப்ப பாரு ரொம்ப கோபமா இருக்கிறது, போர் குணத்தோடு இருப்பது மட்டும் போர்க்குணம் அல்ல, எங்க எப்படி இருக்கணுமோ அதுவும் போர்க்குணம் தான். அதுல இந்த புத்தகத்தில் இயக்கத்தை விட்டு அம்மாவால் ஐயாவால் ஆஹ் வெளியேற்றப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்களாக வெளியேறியவர்கள் இருக்கிறார்கள். ஆசிரியர் தான் சொல்லுவாரு, பொதுவாக இயக்கத்தை விட்டு வெளியேறியவர்களை பற்றி பேசுகிற போது அவங்க பேரெல்லாம் குறிப்பிட்டு நீங்க பேச வேண்டாம், நாங்க பேசுறது வந்து பதிவுக்காக, நீங்கள் அதை பேசக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அந்த நாகரிகத்தை கருதி நான் பெயரை சொல்லவில்லை. அப்படி அம்மா வந்து பொறுப்பேற்ற பிறகு கட்சிக்குள்ள இயக்கத்துக்குள்ள உள்ளடி வேலையை பார்த்தவங்க எல்லாம் வெளியேற்றுறாங்க. வெளியேற்றிட்டு அவர் சொன்ன செய்தி உள்ளபடியே எங்களை போன்ற இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு போர்க்குணம் எப்படி இருக்கணும்ன்றதை தாண்டி ஒரு இயக்கம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். அது அம்மா சொல்றாங்க, எனக்கு சொந்த விருப்பு வெறுப்பு, ஆபாசங்கள், சுயநலம் எதுவுமே கிடையாது. இந்த இயக்கத்தை வைத்து பிழைப்பு நடத்துவதோ விளம்பரம் விளம்பரம் தேடுவதோ லாபம் தேடிக்கொள்ளணும் அப்படின்றது இந்த இயக்கத்தில் இடமில்லை, இருக்க முடியாது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன், எழுதியிருக்கேன் அப்படின்னு நிறைய எழுதுறாங்க. எழுதிட்டு சொல்றாங்க, அப்படிப்பட்ட துரோகம் செய்வதை விட நான் மடிவதையே மனதார விரும்புவேன். அவர் வளர்த்த இயக்கத்தை நாசப்படுத்த, அழிக்க, ஒழிக்க யார் முயன்றாலும் பார்த்து கொண்டிருக்க என்னால் முடியாது. முடியாது என்பது மட்டுமல்ல, அதை நிலைநாட்ட, மதிப்பு குலையாமல் வைத்துக் கொள்ள என்னையே அர்ப்பணித்து எப்படி வரினும் ஏற்றுக்கொள்ளவும் துணிந்துதான் இருக்கிறேன் என்பதை அஞ்சாமல் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நீங்க என்ன வேணா என்ன பேசிக்கோங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நான் இதை செய்வேன்னு சொல்லிட்டு அம்மா ஒரு மூன்று வரிகள் சொல்றாங்க. இது ஒரு சர்வ சர்வபரி தியாக இயக்கம், ஜனநாயக சர்க்கரை பூச்சிக்கு இங்கு இடமில்லை, மற்ற கட்சிகளை போன்றதல்ல நமது இயக்கம். சமுதாய புரட்சிக்காக சர்வபரி தியாகம் செய்ய தயாராக உள்ள, மானம் பாராது, கைமாறு கருதாது தொண்டாற்ற முன்வரும், தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளும் தற்கொலை பட்டாளம் என்பதனால் இதில் கோளாறு, குதர்க்கம், நேர்மையற்ற செயல், உண்மைக்கு மாறான பேச்சு பேசுகிறவர்கள், தூற்றுகிறவர்கள் தங்களது விஷ உருண்டைகளுக்கு ஜனநாயக சர்க்கரை பூசுவது என்பதை இந்த இயக்கத்தில் அனுமதிக்க முடியாத ஒன்றாகும் என்று பதிவு செய்கிறார். இதுல ரெண்டு வார்த்தை. ஒன்று, இயக்கத்துக்கு வந்துட்டோம், வந்த பிறகு மானம் பாராத தொண்டாற்றுவது ஒன்று. ரெண்டாவது, கைமாறு எதிர்பார்க்காமல் தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு தற்கொலை பட்டாளமாக இருப்பதற்கு தயாராக இருங்கள் என்று அன்னை மணியம்மையார் பேசுகிறார். இதுலயும் நம்ம குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு நிர்வாகத்திறன் இருக்காது. அவங்க கிட்ட இப்ப சொத்துரிமை பெண்களுக்கு ஏன் இல்லாம இருந்துச்சு? மனுதர்மத்தினுடைய சாயல், உங்களால நிர்வகிக்க முடியாது, உங்களுக்கு பினான்ஸ் பற்றிய அறிவு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு சட்டை பாக்கெட்ல பாக்கெட் வேணும், சட்டப்பை இல்லைன்றதுக்கே பெரிய பேச்சு பேச வேண்டியது இருக்கு. ஒரு ஒரு கூட்டமா போய் ஏன் எங்க சட்டையில பாக்கெட் இல்ல, ஆண்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்கு. அப்ப சட்டையில பாக்கெட் இல்லாத காலத்திலேயே ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை வேண்டும் என்று தீர்மானம் போட்ட தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். சொன்னதோடு ஐயா நிறுத்தாம நிர்வாக திறமை பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும், வாய்ப்பு கொடுத்து பாருங்கள் என்று அன்னை மணியம்மையாருக்கு அவருடைய சொத்துக்களை ஐயா கொடுக்கிறாரு. இது அம்மாவுக்கு தெரியாது, இது நமக்கு தெரிஞ்ச செய்தி, ஆசிரியர் பலமுறை சொல்லியிருக்கிறார். ஆனா அதுல நம்ம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னு கேட்டா, எந்த பெண்களுக்கு நிர்வாக திறமை இல்லை என்று சொன்னார்களோ அந்த பெண்ணாக இருந்த அன்னை மணியம்மையார் தந்தை பெரியாருடைய மறைவுக்கு பிறகு இருந்த சொத்துக்களை பன்மடங்காக மாற்றி காட்டினாரே ஒழிய அதில் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டார். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியார் தனக்கென்று எழுதி வைத்த சொத்தை மட்டுமல்ல, அவருக்கென்று தானாக மணியம்மையாருக்கு இருந்த சொத்தையும் சேர்த்து இந்த தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்காக எழுதி வைத்தவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். இறுதியாக ஒரே ஒரு செய்தி, இவ்வளோ பேசுறப்ப இவ்வளோ பெருமை மணியம்மையாருக்கு இருக்கு, இதெல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆக்கணும், இது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. வெளியே தெரிஞ்சுட்டா பார்ப்பனர் வீட்டு பெண்கள்ல இருந்து எல்லா வீட்டு பெண்களும் அவங்க ரோல் மாடலா மணியம்மையாரை எடுத்துப்பாங்க. வீட்டை எதிர்த்து பேசணுமா, நீ மணியம்மையாரை போல இரு. வீடு ஒண்ணு அடிமைப்படுத்துதா, மணியம்மையாரை போல பொது வாழ்வுக்கு தயங்காம வா. எல்லாம் தாண்டி முப்பது வயசு ஆகுற வரைக்கும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு இன்னைக்கு முப்பது வயசுல கேக்குறவங்க அன்னைக்கு பதிமூணு வயசுலயே கேட்டிருப்பாங்க. ஏதோ இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க மாதிரியும் ஒரு வயசு ரெண்டு வயசுலயே கல்யாணம் பண்ணி வைக்காதவங்க மாதிரியும் ஏன் மணியம்மையார் குழந்தை திருமணம் செய்து கொண்டார்ன்ற அளவுக்கு பேசுறாங்க. ஆனா எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆச்சரியம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே கேட்கிறவங்க கேள்விக்கு பதில் சொல்லாம என் இஷ்டம் விடு அப்படின்னு சொல்ல முடியாம ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல முப்பது வயது வரை எனக்கு என்ன தோணுதோ நான் அதை தான் செய்வேன், உன் வேலையை பாருன்னு சொல்றதற்கு ஒரு பெண்ணுக்கு துணிச்சல் இருந்திருக்கிறது என்று சொன்னால் அது அன்னை மணியம்மையாரை தவிர வேறு யாருக்கு இருந்திருக்க முடியும்? முப்பது வயசு வரைக்கும் திருமணம் பண்ணாமல் இருந்ததை விட, தனக்கு என்ன தோணுதோ அதை செய்வேன் இருந்ததை விட, தனக்கு தந்தை பெரியாரோடு திருமணம் என்ற ஒரு ஏற்பாடு நடக்கிறது என்று தெரிந்தும் கூட அதனால் வரக்கூடிய ஏச்சு பேச்சுகள் அனைத்தும் தெரிந்து கூட அந்த முடிவை எடுப்பதற்கு ஒரு பெண் தயாராக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் எங்களை போன்றவர்களுக்கு அன்னை மணியம்மையாரை விட மிகப்பெரிய ரோல் மாடலை இந்த சமூகம் கண்ணில் காட்டிவிட முடியுமா? இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயாவோட ஜாதி ஒழிப்பை, தந்தை பெரியார் பேசிய ஆரிய எதிர்ப்பை, பார்ப்பன எதிர்ப்பை, பார்ப்பனிய எதிர்ப்பை, மத வெறுப்பை, பெண்ணடிமைத்தனத்தை, மூட நம்பிக்கையை இருட்டடிப்பு செய்யணும். அப்ப என்ன பண்ணணும்? ஒரே வார்த்தையில ஒரு கடவுள் இல்லவன்னு சொன்னவரு அப்படின்னு சுருக்கணும். அதே மாதிரி அம்மா கிட்ட அவங்க வாங்கின அடி சாதாரண அடி கிடையாது, ஆரியத்தை வச்சு செஞ்சாங்க. யோசிச்சு பாருங்க, ராமனை கொளுத்த முடியுமா அப்படின்ற கேள்விக்கு அது ஒற்றை செய்தியாக கூட முடிஞ்சிருக்கும். ஆனால் எந்த ராமாயணத்தை சொல்லி பெண்களெல்லாம் இப்படித்தான் இருக்கணும், கற்புக்கரசின்ற வார்த்தையெல்லாம் நீங்க தோற்றுவித்தீர்களோ அந்த ராமனை கொளுத்துவதற்கு இந்திய துணை கண்டத்தில் துணிச்சல் இருந்த ஒரே பெண் அன்னை மணியம்மையார் மட்டும்தான். அதெல்லாம் சாதாரண சம்பவமா? இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எங்களை பார்த்தா ஏன் கடுப்பா இருக்கு? இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எங்களை பார்த்தா ஏன் எரிச்சலா இருக்கு? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பணியாட்களுக்கும் ஒன்றிய பிஜேபி அரசுக்கும் ஏன் இவ்வளவு எரியுதுன்னா, நீங்க ஐயா கிட்ட மட்டும் இல்ல, அம்மா கிட்ட வாங்கின அடியும் அவ்வளவு தரமான அடிகள். அதனாலதான் இது எல்லாத்தையும் மறைக்கணும்ன்றதுக்காக பெரியார் வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு நீ போய் பேசிக்கிட்டு இருக்க. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். நீங்க எங்க போஸ்டுக்கு கீழே வந்து நவீன மணியம்மைகள்னு எழுதுறப்ப உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. என்ன பெருமைன்னு கேட்டா, ஆம், ஆரியத்தை எதிர்ப்பதில் நாங்கள் நவீன மணியம்மைகள் தான், பார்ப்பனியத்தை எதிர்ப்பதில் நாங்கள் நவீன மணியம்மைகள் தான், தர்மேந்திர பிரதான் போன்ற வேண்டாத அநாகரிக பேச்சை பேசக்கூடிய ஆரிய அடிவருடிகளை எதிர்த்து பேசுவதில் நாங்கள் நவீன மணியம்மைகள் தான் என்ற என்பதை சொல்லி, ஆசிரியருக்கு பிறகு, மன்னிக்கணும், ஐயாவுக்கு பிறகு, அம்மாவுக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமா என்று கேட்டபோது, ஐயாவும் அம்மாவும் பரவாயில்ல, முதல்வர் ஸ்டாலின் கொஞ்சம் வீரமணி கிட்ட இருந்து விலகி இருங்கன்னு ஆரிய பார்ப்பன ஏடுகள் எழுதக்கூடிய அளவிற்கு இந்த இயக்கம் வீரியமாக இருக்கிறது என்பதுதான் அதனுடைய செய்தி. அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்தியாவை வழிகாட்டக்கூடிய இடத்தில் பெரியார் திடல் இருக்கிறது. தமிழ்நாட்டில் முதல்வர் சொல்லுகிறார், எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் ஆசிரியர் வீரமணியும் தான் என்று அந்த இடத்திலிருந்து சொல்லுகிறோம். இந்த திடல் வழிகாட்டும் எங்களுக்கு மட்டுமல்ல, ஒன்றிய அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் சேர்த்து இந்த இடம் வழிகாட்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.